ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன ரான்சம்டுன்ற ஒரு கொரியன் ஆக்ஷன் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். ரீசெண்டாவே நம்ம ரீசெண்டான்னு சொல்றதை விட மொத்தமாகவேன்னு கூட சொல்லலாம். மொத்தமா நம்ம மர்டர் மிஸ்ட்ரி மூவியாவே தானே போட்டுட்டு இருக்கோம். சோ அதான் ஒரு சின்ன சேஞ்சுக்கு பயங்கர பரபரப்பான ஒரு ஆக்ஷன் மூவியை போடுவோமே அப்படின்னு இந்த படத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால நம்ம சேனல்ல the point மென்ன்ற ஒரு கொரியன் படம் பண்ணிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணுன்றவங்க பாத்துக்கோங்க. அந்த படத்தோட கதை என்னன்னா, வெளிநாட்டு தீவிரவாதிகள்ட்ட மாட்டிக்கிட்ட தானாட்டு ஆளுங்களை காப்பாத்துறதுக்கு பல தடைகளை மீறி காப்பாத்த போனால காப்பாத்தினாரா இல்லையான்றது தான் படத்தோட கதையா இருந்திருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறதும் அதே மாதிரியான ஒரு கதை தாங்க. நம்மள மாதிரி மாச சம்பளம் வாங்கிட்டு எந்த வித ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லாத சாதாரண ஒரு ஆபீசர். இவர் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி தீவிரவாதிகள்ட்ட மாட்டிக்கிட்ட தானாட்டு ஆபீசரை காப்பாத்துறதுக்கு கவர்மெண்டோட சப்போர்ட் கூட இல்லாம தன்னந்தனியால அந்த நாட்டுக்கு போறாரு. அங்க நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சு அடி வாங்கி மிதி வாங்கி வாங்கினதெல்லாம் திரும்ப கொடுத்து போன வேலையை முடிச்சாரா இல்லையான்ற சுவாரஸ்யமான ஆக்ஷன் அதகல நிறைஞ்ச பயணம் தாங்க படத்தோட கதை. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, படம் பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. அதோட என் பர்சனல் ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்கும் நம்ம கண்ணை அப்படி இப்படின்னு கூட திருப்ப முடியாது, அவ்வளோ விறுவிறுப்பா போகும். ஏன் தேவையில்லாம பேசிக்கிட்டே நீங்களே படத்துக்குள்ள வந்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட சொல்லுங்களேன். படத்தை ஓபன் பண்ணா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அரேபியன் கண்ட்ரீஸ், ஈரான், ஈராக், துபாய்னு பல நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கண்ட்ரி. அந்த கண்ட்ரில இருக்க லெபனான்ன்ற ஒரு சிட்டியை காட்டுறாங்க. இங்க கொரியன் தூதரகம் ஒண்ணு இருக்கு. அதை சேர்ந்த ரெண்டு ஆபீசர்ஸ் காலங்காத்தால ஆபீஸ்க்கு கிளம்பி வந்துட்டு இருக்கப்போ யாரு என்னன்னே தெரியாத சில தீவிரவாதிங்க பாதி வழியில காரை மடக்கி காருக்குள்ள இருந்து ரெண்டு ஆபீசர்ல முக்கியமான ஒரு ஆபீசரை தூக்கிடுறானுங்க. இதோட இங்க சீனை கட் பண்ணா அந்த பக்கம் கொரியாவுல இருக்க வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வருது. ஆனா என்ன ஒண்ணு, எந்த அமைப்பு அந்த ஆபீசரை கடத்துச்சு, எதுக்காக கடத்துனாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்ன்ற எந்த வித தகவலையுமா அவங்களா கான்டாக்ட் பண்ணி கொரியாவுக்கு சொல்லல. இத மினிஸ்டரோட அல்லு சொல்லுங்க அவர்கிட்ட சொன்னதும், டேய் பஞ்ச் ஆஃப் பக்கிங்களா, இப்படி ஒண்ணுமே சொல்லாம என்ன போய் பிரஸ் மீட் அட்டன் பண்றானா, நான் அவனுங்கள்ட்ட போய் என்னடா சொல்றது, மூஞ்சில காரி துப்ப மாட்டானுங்க, போங்கடா டே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இவர் போய் பிரஸ் மீட் அட்டன் பண்றாரு. இன்னொரு பக்கம் தீவிரவாதிகள்ட்ட மாட்டிக்கிட்ட அவரோட ஃபேமிலியை காட்டுறாங்க. ஆபீசர் கடத்தப்பட்டதுல இவங்களுக்கும் படா வருத்தம். எப்படியாவது நம்ம நாடு அந்த ஆபீசரை மீட்டு எடுத்துட்டு வரும்னு இவங்க நம்புறாங்க. ஆனா ஒரு வருஷம் ஆகியும் எந்தவித முன்னேற்றமும் இல்ல. ஏன்னா யாரு கடத்துனாங்கன்னே தெரியலையே, அப்புறம் யாருகிட்ட போய் என்னன்னு பேசி அந்த ஆபீசரை மீட் எடுக்கிறது. சோ இப்படியே ஒரு வருஷம் கடந்து போக அதுக்கப்புறம் தாங்க ஹீரோவோட இன்ட்ரோ. வெளியுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்ல ஹீரோ ஒரு சாதாரண வேலையில இருக்காரு. ஹீரோவுக்கு அமெரிக்காவுக்கு போய் அங்க வேலை செய்யணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கான வாய்ப்பும் ஹீரோவுக்கு இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஹீரோவோட ஆபீஸ்க்கு வந்த எவனோ ஒரு இழவெடுத்தவன் ஹீரோவை விட குவாலிபிகேஷன் அதிகமா வச்சிருக்கிறதுனால ஹீரோவுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு அவனுக்கு போயிடுச்சு. ஹீரோவும் இவரோட ஹெட் கிட்ட போயிட்டு என்னென்னமோ கதறி பாக்குறாரு. பதிலுக்கு ஹெட், தம்பி ஏன் பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, உங்க தலையில நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கணும்னு எழுதி வச்சிருந்தா நீங்க இங்க தான் இருந்தாகணும், போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு ஹீரோவை அனுப்பிடுறான். நைட்டு முழுக்க இந்த காண்ட்லியே ஆபீஸ்ல உட்கார்ந்திருந்த ஹீரோ அப்புறம் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறப்போ இந்த ஆபீஸ் லேண்ட்லைனுக்கு ஒரு கால் வருது. ஆபீஸ்ல ஹீரோவை தவிர்த்து வேற யாருமே இல்ல. சோ ஹீரோ தான் அந்த போனையும் அட்டன் பண்றாரு. போன் எடுத்து காதுல வச்சு அடுத்த செகண்ட் ஹீரோவோட கண்ணு மொழி பிதுங்குது. எதுக்காகனா அந்த பக்கம் போன்ல பேசுறது ஒரு வருஷத்துக்கு முன்னால லெபனான்ல கடத்தப்பட்ட அந்த முக்கிய அதிகாரி. அதுவும் அவர் வார்த்தையில எல்லாம் பேசல, கொரியன் ஆபீசர்ஸ்க்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு சீக்ரெட் கோடு இருக்கு. சவுண்ட் மூலியமா அந்த கோடை பிரதிபலிப்பாங்க. அந்த கோடை யூஸ் பண்ணி நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன்ற தகவலை சொல்றாரு. தீவிரவாதிகளுக்கே தெரியாம அவர்கிட்ட ஏதோ ஒரு போன் கிடைச்சிருக்கும் போல. அதை வச்சு ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு கால் பண்ண கால் அட்டன் பண்ண ஹீரோ அவர் சொல்ற தகவல் எல்லாத்தையும் வாங்கி அதை அப்படியே இவரோட ஹெட் கிட்ட சொன்னதும் இது ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட போகுது. ஒரு வருஷமா கடத்தப்பட்ட அவரை பத்தி எந்த தகவலும் இல்ல, இப்ப திடீர்னு அவர் உயிரோட இருக்காருன்னு சொன்னா எப்படி நம்புறது? ஒருவேளை அவர் உயிரோடையே இல்லாம பணம் பறிக்கிறதுக்காக யாராவது பொய் சொல்லியிருந்தா அப்படின்னு மினிஸ்டர் யோசிச்சாலும் கால் பண்றவங்க சாதாரணமா பேசலையே, கொரியன் ஆபீசர்ஸ்க்கு மட்டுமே தெரிஞ்ச சீக்ரெட் கோட்ல தானே பேசியிருக்காங்க, அப்போ அது அந்த அதிகாரியா தான் இருக்கும்னு இவங்க நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்க இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா எப்படி அமெரிக்கால சிஐஏன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி கொரியாவில கேசிஐஏன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு எந்த வித முயற்சி பண்ணணும்னாலும் சரி அதை அவங்க தான் பண்ணணும். அப்படி இல்லைனாலும் நாங்க இதை பண்ண போறோன்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனா அவனுங்க கையில பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அப்புறம் இவங்களுக்கு என்ன பேர் கிடைக்கும்? சோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமலே இவங்க இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. இதோட முதல் கட்டமா ஒரு வெள்ளைக்காரன் உள்ள வரான். இதுக்கு முன்னால இதே மாதிரி ஒரு கடத்தல் வேற ஒரு நாட்டுல நடக்கிறப்போ இந்த வெள்ளைக்காரன் தான் இவனோட கான்டாக்டை யூஸ் பண்ணி அந்த நாட்டு தீவிரவாதிகள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கி கொடுத்து அவங்க பிடிச்சு வச்சிருந்த பிணைய கைதியை மீட்டு எடுத்திருப்பான். சோ இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன்ல இவனோட உதவியும் கண்டிப்பா தேவைப்படும்னு அதிகாரி பண்ண காலை அட்டன் பண்ணது ஹீரோ தானே. சோ ஹீரோவையே வெள்ளைக்காரங்கிட்ட பேச அனுப்பி வைக்கிறாங்க. அவன் ஆள் நல்லா உள்ளூர் பிராண்ட் உள்ளாட ஒண்ண மாட்டிக்கிட்டு ஹீரோவை டிமோட்டிவேட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கான். இங்க பாருங்க, அந்த சீக்ரெட் கோட் கொரியன்ஸான உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய பேருக்கு அந்த கோடு தெரியும். இவ்வளவு ஏன் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க எனக்கே அந்த கோடு தெரியும். ஆக இந்த கோடை வச்சுலாம் அவர் உயிரோட இருக்காருன்னு நம்பி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு இவன் சொன்னாலும் ஹீரோ அவரோட முடிவுல தெளிவா இருக்காரு. என்கிட்ட பேசினது அந்த அதிகாரி தான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க அடுத்து என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க ஜி, கருத்தூசி போட்டு கொல்லாதீங்கன்னு ஹீரோ பிடிச்ச புடியில இருக்கவே சரி அப்புறம் உங்க விருப்பம் அப்படின்னு இந்த வெள்ளைக்காரன் சுவிட்சர்லாந்துல இருக்க ஒரு ஆர்டிஸ்டோட பேரை சொல்றான். அந்த ஆளுக்கு தான் லெபனான்ல நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு. அவனை புடிச்சா அந்த அதிகாரி உயிரோட இருக்காரா இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாம். இது தெரிஞ்ச அடுத்த சீன்லயே ஃபாரின் மினிஸ்டர் பிரசிடென்டோட பிஏ கிட்ட பேசி தகவலை சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட கொரியன் கவர்மெண்ட் சார்பில் இருந்து ஒருத்தவங்க போய் பேசணும்ல, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் நேர்ல போய் பேசினாதானே நல்லா இருக்கும். அப்படி அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட பேசுறதுக்கும் ஹீரோ தான் போன் எடுத்தாருன்ற ஒரே காரணத்துக்காக ஹீரோவையே பிளைட் ஏத்தி சுவிட்சர்லாந்துக்கு அனுப்புறாங்க. என்னைய வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மூடோடையே பிளைட் ஏறி சுவிட்சர்லாந்துக்கு போன ஹீரோ அந்த ஆர்டிஸ்டையும் மீட் பண்றாரு. இவன் விசாரிச்சதுல இன்னமும் அந்த ஆபீசர் அதே நாட்டுல தான் உயிரோட இருக்காருன்றது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. அதோட எதுக்காக தீவிரவாதிங்க ஆபீசரை தூக்கிட்டு எந்த டிமாண்டுமே ஒரு வருஷமா வைக்காம இருந்தானுங்கன்னா அவனுங்க இந்த ஆபீசரை தூக்கணும்னு நினைச்சு தூக்கவே இல்ல. அவனுங்களுக்கு ஜப்பான் ஆள் ஒருத்தவன் மேல கோவம் போல அவனை தூக்கணும்னு நினைச்சுதான் போயிருக்காங்க. நடுவுல ஆள் மாறி போச்சு. தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவன் கொரியன்னு தெரிஞ்சதும் இவனை வச்சு என்ன பண்றது அப்படின்னு அதிகாரியை கண்டுக்காம அதோட ஒரு ஜெயிலுக்குள்ள அடைச்சு வச்சுட்டானுங்க. இப்ப கொரியன் சைட்ல இருந்து அவர் எனக்கு வேணும்னு கேக்குறதுனால ஆர்டிஸ்ட் தீவிரவாதிகள்ட்ட ஒரு டீல பேசியிருக்கான். அதாவது தீவிரவாதிங்க அஞ்சு மில்லியன் டாலர் காசு கேட்டிருக்காங்க. இதை ஹீரோ கிட்ட சொன்ன ஆர்டிஸ்ட் அவனுங்களுக்கு அஞ்சு மில்லியன், அதுல பத்து பர்சன்ட் நெகோசியேட் பண்றதுக்காக எனக்கு நீங்க அந்த ஊருக்கு போய் அந்த ஆபீசரை கூட்டிக்கிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் அங்க இருக்க என்னோட ஆளுங்க ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க.
அப்படின்னு ஆர்டிஸ்ட் அவன் சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னதும் எங்க இந்த ஆர்டிஸ்ட் வாழைப்பழம் மாதிரி இனிக்க இனிக்க பேசி லாஸ்ட்ல நமக்கு விபூதி அடிச்சிருவானோன்னு ஹீரோவுக்கு ஒரு டவுட். சோ அந்த ஆபீசர் உயிரோட தான் இருக்காருன்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு பேப்பர் எடுத்து கொரியன் லாங்குவேஜ்ல அதுல ஒரு விஷயத்துல எழுதின ஹீரோ, நீங்க என்ன பண்றீங்க, அங்க தீவிரவாதிங்க புடிச்சு வச்சிருக்கானுங்கல்ல அதிகாரி, அவர்கிட்ட இந்த பேப்பரை கொடுத்து அவர் இந்த பேப்பரை புடிச்ச மேனிக்கு ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புறீங்க அப்படின்னு செம்ம ஸ்மார்ட்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க இதுல அந்த ஆர்டிஸ்டே மிரண்டறான். அடுத்து ஹீரோ கேட்ட மாதிரி போட்டோவும் கிடைச்சிருது. இதை பிரசிடென்ட் பிஏ கிட்ட காட்டி அந்த ஊருக்கு போய் பணத்தை கொடுத்து ஆளை கூட்டிட்டு வரதுக்கு பர்மிஷனும் வாங்கிடுறாங்க. பட் பணத்தை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து அங்க போறவங்களுக்கு என்ன ஆனாலும் கவர்மெண்ட் பொறுப்பு இல்ல. கிட்டத்தட்ட இது ஒரு அன்அபிஷியல் ஆபரேஷன் மாதிரி தான். இவ்வளவு ரிஸ்கான ஆபரேஷனுக்கு யார் அனுப்புறதுன்னு இவங்க பேசிட்டு இருக்கப்போ இந்த கேசிஐஏ டிபார்ட்மெண்ட்னு ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தோம்ல, அந்த ஹெட்டுக்கு இப்படி ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷன் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. சோ அந்த ஆள் நல்லா ஆறாவதா பிறந்த அவதார் குட்டி மாதிரி இருந்துகிட்டு இந்த ஆபீஸ்க்கு வந்து ருத்ர தாண்டவமே ஆடுறான். எது எப்படியோ பிரசிடென்ட் சைட்ல இருந்தே இவங்க இந்த ஆபரேஷன் பண்ணலான்ற பெர்மிஷன் கிடைச்சிச்சு இல்ல, அதனால கேசிஐஏ ஹெட்டால ஒண்ணும் பண்ண முடியாது, புலம்ப மட்டும்தான் முடியும். அதை முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு, ஆமா யார் அந்த ஆபரேஷனுக்கு அனுப்ப போறீங்க அப்படின்னு அவர் கேட்க சுத்தி இருக்கவன் எல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அப்ப இந்த ரூமுக்கு வெளியே இருந்து, ஐயா நான் பண்ணி தரேன் ஐயா, நான் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு ஒரு குரல். எவன்டா அதுன்னு ஜன்னலை வேலைக்கு பார்த்தா வெளியே நின்னுட்டு இருக்கிறது ஹீரோ. ஹீரோவுக்கு என்னன்னா நம்ம இங்கேயே இருந்தா குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்ட விட்டுருவானுங்கன்னு தோணிடுச்சு. இப்படி வெளியே கிளியே போயிட்டு மாசா ஏதாவது பண்ணாதான் நமக்கு தேவையானதை நம்ம கேட்டு வாங்கிக்க முடியும்னு இந்த காரணத்துக்காகவே ஹீரோ இவ்வளவு ரிஸ்கான வேலைக்கு ஒத்துக்கிறாரு. இதை ஹீரோ சொன்னதும் கேசிஐஏ ஹெட் கலாய்க்கிறான் தான். அரே பைத்தியக்கார், குப்பம் சுப்பெல்லாம் நினைச்சா போய் காப்பாத்திட்டு வந்துட முடியுமா? அதெல்லாம் பண்றதுக்கு தனி திறமை வேணும்டா. போற இடத்துல என்ன வேணும்னா ஆகலாம். அவனுங்க துப்பாக்கி எடுத்து உன்னை பொட்டு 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 பொட்டுன்னு சுடுறானுங்கன்னு வையேன், உனக்கு துப்பாக்கியை ஃபர்ஸ்ட் பிடிக்க தெரியுமா? நீ என்ன பண்ணுவ? என்னமோ அவன் அவனுக்கு கை கால் முளைச்சு போச்சுன்னு பண்றீங்க, பண்ணுங்க, எங்க சுத்தினாலும் திரும்ப என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு தென்னாவட்டாவே பேசிட்டு கேசிஐஏ அங்க இருந்து கிளம்ப அப்புறம் ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட உத்தரவு வாங்கிட்ட ஹீரோ லெபனானுக்கு போறதுக்கு முன்னால ஆர்டிஸ்ட போய் மீட் பண்றாரு. தீவிரவாதிங்க கேட்ட அஞ்சு மில்லியன் அமௌண்ட்ல Korean government two point five million amount artist கிட்ட கொடுத்துருச்சு. அதிகாரியை ஹீரோ கிட்ட ஒப்படைச்சதும் மீதி டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அனுப்புறதா சொல்லிருக்காங்க. இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை ஹீரோவால பிளைட்லாம் எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா அந்த ஊர் போய் இறங்குனதுமே பணத்தை பார்த்துட்டா ஆர்மி ஆபீசர் பணத்தையும் புடுங்கிடுவானுங்க, ஹீரோவையும் புடிச்சு போட்டுருவானுங்க. நம்ம தான் சொல்லிட்டோம்ல இது கிட்டத்தட்ட அன்அபிஷியலான ஒரு ஆபரேஷன். சோ ஹீரோவால பணத்தை எடுத்துட்டு போக முடியாது. அதுக்காக ஆர்டிஸ்ட் என்ன பண்றான், ஹீரோவோட கையில ஒரு பெயிண்டிங்கை கொடுத்துட்டு இந்த பெயிண்டிங்கை பத்திரமா எடுத்துட்டு போ, ஏர்போர்ட்ல என் ஆள் ஒருத்தவன் இருக்கான், அவன்கிட்ட நீ இந்த பெயிண்டிங்கை காட்டினேன்னு வையேன், அவன் அவன்கிட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அமௌண்ட்டை கொடுத்துருவான். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த ஊர்ல எந்த சைட்ல இருந்து வேணா உன் கழுத்துக்கு கத்தி வரலாம். சோ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து எடுத்து வை, பத்திரமா போயிட்டு வான்னு ஆர்டிஸ்ட் ஹீரோவா அனுப்புறான். ஹீரோ பிளைட் ஏறி அந்த ஊருக்கு வந்து இறங்குறதுக்குள்ளங்க இன்ஃபார்மர் மூலியமா மிலிட்டரி ஆளுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, கொரியாவில இருந்து ஒருத்தவன் தீவிரவாதிகள்ட்ட பேரம் பேசுறதுக்கு பணத்தோட இந்த ஊருக்கு வரப்போறான்னு. அதுவும் இந்த மிலிட்டரிக்கு பாசா நல்லா கிர்கிஸ்தான் கீரி புள்ள மாதிரி ஒருத்தவன் இருக்கான். ஒரு கொரியன்காரன் நம்மள மீறி அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை இந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே எடுத்துட்டு போயிடுவானா அப்படின்னு இவனுக்கு ஒரு ஈகோ. சோ பிளைட் இங்க வந்து லேண்ட் ஆனதும் பிளைட்ல இருந்து இறங்குற கூட்டத்துல ஒரே ஒரு கொரியன்னா அது ஹீரோ மட்டும்தான். ஹீரோவை மடக்கி தரவா செக் பண்றான். ஹீரோ கிட்ட சொல்றதுக்கு பெருசா ஒன்னும் இல்ல, ஆர்டிஸ்ட் கொடுத்த பெயிண்டிங்கை கூட ஹீரோ வேற மாதிரி மாத்தி வச்சிருக்காரு. ஏதோ ஒரு சின்ன பையன் வரைஞ்ச டிராயிங் மாதிரி. அதனாலேயே ஹீரோ கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஹீரோ விட்டுட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் ஆர்டிஸ்டோட ஆளு ஹீரோவை மீட் பண்ணி ஹீரோவை ரகசியமா ஒரு இடத்துக்குள்ள கூட்டிட்டு போறத மேல இருந்து பாஸ் பாத்துறாங்க. சோ அவன் கிடுகிடுன்னு அவன் ஆளுங்களை கூட்டிக்கிட்டு இங்க வரத்துக்குள்ளேயே ஹீரோ கிட்ட இருக்க பெயிண்டிங்ல சின்ன பையன் வரைஞ்ச மாதிரி ஒரு டிராயிங் இருந்துச்சுல்ல, அதை ஜஸ்ட் மேல மட்டும் தான் ஹீரோ சொருகி வச்சிருக்காரு. இப்ப மேல இருக்க அந்த டிராயிங் எடுத்துட்டா அதுக்கு அடியில தாங்க ஆர்டிஸ்ட் கொடுத்த பெயிண்டிங் இருக்கு. அது ஆர்டிஸ்டோட ஆள் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அமௌண்ட்டை ஹீரோ வாங்கிடுறாரு. இந்த பக்கம் வேற ஆர்மி ஆளுங்க ஹீரோ நோக்கி வந்துட்டு இருக்கானுங்க. சத்தம் கேட்டதும், எம்பா பணத்தோட நீ பேக் டோர் வழியா போயிடு, வெளியே இந்த நம்பர் டாக்ஸி ஒன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும், அதுல ஏறினா நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு அவங்க ஒண்ணு கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவன் சொல்ல புடிச்சாரு பாருங்க ஹீரோ ஒரு ஓட்டம். பேக் டோர் வழியா ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தா வெளியே அவ்வளோ கூட்டம். இதுல எங்கடா அந்த டாக்ஸி நம்பரை கண்டுபிடிக்கிறதுன்னு ஹீரோ தேடுறதுக்குள்ளேயே ஆர்மி ஆளுங்க வெளியே வந்து யாரு என்னன்னு பாக்கல, பட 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 படன்னு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுறானுங்க. இதுல என்ன பண்றதுன்னு புரியாம ஹீரோ குருட்டாம்போக்குல வேற ஒரு டாக்ஸில ஏறிடுறாரு. டாக்ஸியும் அங்க இருந்து கிளம்புது. கடைசியில அந்த டாக்ஸியை ஓட்டுறவனும் ஒரு கொரியன்காரன் தான். ஹீரோ டாக்ஸில ஏறுறாரு. பின்னால இருந்து மிலிட்டரி ஆளுங்க ஷூட் பண்றாங்க. சோ அந்த டிரைவருக்கு ஒரு வழி இல்லாம கார் எடுத்துக்கிட்டு வந்துட்டான். பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் காரை ரோட்டோரத்துல நிறுத்திட்டு, டேய் யார்ரா நீ, காலங்காத்தால ஏன் கார்ல வந்து ஏறி காரையே கண்டம் பண்ண வச்சிட்ட, முதல்ல நீ காரை விட்டு இறங்கு அப்படின்னு டிரைவர் ஹீரோவை கீழே இறங்குறான். தம்பி தம்பி வாய் இருக்குன்னு நீங்க பாட்டுக்கு நாக்கு மேல பல்ல போட்டு பேசாதீங்க தம்பி, நான் கொரியால எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இங்க ஒரு முக்கியமான வேலைக்காக வந்திருக்கேன், ஏதோ என் கரகம் அவனுங்க துரத்துனதுனால ஏற வேண்டிய டாக்ஸில ஏறாம உன் டாக்ஸில ஏறிட்டேன், அதுக்குன்னு இப்படி என்ன நீ கேவலப்படுத்துவியா, நீயும் ஒரு கொரியன்காரன் தானே, ஒரு மேன் டு மேன் ஹெல்ப் பண்ணலன்னா எப்படி, நீ பெருசாலாம் எனக்கு எதுவும் பண்ண வேணாம், நான் என் நாட்டுக்கு போன் பண்ணணும், போன் இருக்க இடத்துக்கு மட்டும் என்ன கூட்டிட்டு போ, அதுவும் நீ சும்மாலாம் பண்ண வேணாம், அதுக்கு நான் உனக்கு நூறு டாலர் காசை கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோ காசை காட்டினதும் டிரைவர் கரைஞ்சிடுறான். அடுத்து இவனே போன் இருக்க இடத்துக்கு ஹீரோவை கூட்டிட்டு போக அங்க இருந்து தன்னோட நாட்டுக்கு கால் பண்ண ஹீரோ வர வழியில சில வனவிலங்குகள் டார்ச்சர் பண்ணதுனால நான் மிஸ் ஆயிட்டேங்க, அடுத்து எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் ஆர்டிஸ்ட் கிட்ட அதை கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு ஹீரோ கேட்டதும், அது ஒண்ணும் இல்லடா, இந்த லொகேஷனுக்கு போ, அங்க கரீம்னு ஒரு ஆள் இருப்பான், நீ அவனை மீட் பண்ணு, மீதி எல்லாத்தையும் அவன் பாத்துப்பான்னு இவங்க சொல்றாங்க. ஹீரோ இது கூடவே தான் கூட ஒரு கொரியன் ஆள் டாக்ஸி டிரைவரா இருக்கான்ற விஷயத்தையும் சொன்னதும், டாக்ஸி டிரைவரை நம்ம சாதாரண ஆளுன்னு தானே நினைச்சோம், ஆனா அவன் சரியான லாடு லங்கோட்டு தான் போல, அவன் பேரை சொன்னதுமே ஃபாரின் மினிஸ்ட்ரியே அலறுது, அவன் அங்கேயா இருக்கான், அவன்கிட்ட போனை கொடு அப்படின்னு அவன்கிட்ட போனை கொடுக்க சொல்லி டிரைவர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசினவங்க மறுபடியும் ஹீரோ கிட்ட, டேய் அவன் நம்மால் தான், நம்ம எம்பசி அங்க இருந்துச்சுல்ல, அதே எம்பசில இவனு வேலை செஞ்சான், அந்த டைம்ல அதிகாரியை கடத்தினதும் நம்ம எம்பசியவே கலைச்சிட்டோம், இவன் மட்டும் அங்கேயே இருந்துட்டான் போல, காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவான், ஆனா அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருறா, ஆளு ஏமாத்துறதுல கில்லாடி கிட்டு டிசைன் டிசைனா ஏமாத்துவான், மிச்சப்படி நல்ல பையன் தான், அவனை வச்சு வேலை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க காலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து டிரைவருக்கு முந்நூறு டாலர் தரதா டீல பேசிட்டு கரிமீர்கள் லொகேஷனுக்கு ஹீரோ டிரைவரை கூட்டிட்டு போக சொல்றாரு. இவங்க போற வழியில ஒரு தீவிரவாதிகளோட செக் போஸ்ட் இருக்கு. ரொம்ப நாளா டாக்ஸி டிரைவர் இங்க தானே இருக்கான், சோ அவனுக்கு இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியும். அவங்கள சமாளிச்சு அங்க இருந்து இவங்க கிளம்ப போறப்பங்க திடீர்னு அந்த செக் போஸ்ட்ல ஒரு கார் வந்து நிக்குது. கார்ல இருக்கவன் ரொம்ப நேரமா எதுவுமே பேசாம இருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே கார்ல இருந்து பாம் வெடிக்குது. மயிரழையில உயிர் தப்புறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் இப்ப ஹீரோவுக்கும் டிரைவருக்கும். சின்ன கேப்ல மிஸ் ஆகி அங்க இருந்து கார் எடுத்துட்டு வந்துடுறாங்க. என்ன ஊர்ரா எப்பா இது, கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடியா இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு அடி கூட ஏன் கார் நவுறாது, உன் வேலை என்னவோ நீ அதை தனியா பாத்துக்கடா எப்பா, நான் கிளம்புறேன்னு டிரைவர் ஒத்த கால்ல நிக்கிறான். ஜி ஜி பாதி கடல் வரையும் கூட்டிட்டு வந்துட்டு இப்ப பள்ளத்துல தள்ளி விட்டா எப்படி ஜி, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, நீ என்ன கரீம் இருக்க லொகேஷன்ல மட்டும் விட்டுரு, அதுக்கப்புறம் நீ எங்க வேணும்னா போ, நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோ ஒரு பக்கம் டிரைவர் கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்காரு. இது இல்லாம இன்னொரு பக்கம் வேற, எப்படி ஆர்மி ஆளுங்களுக்கு ஒரு இன்ஃபார்மர் மூலியமா கொரியாவில இருந்து two point five million amount எடுத்துக்கிட்டு தீவிரவாதிகள்ட்ட பேரம் பேசி இங்க மாட்டிக்கிட்ட ஒருத்தவனை கூட்டிட்டு போறதுக்கு வேற ஒருத்தவன் வரான்ற தகவல் தெரிஞ்சதோ, அதே மாதிரி இங்க இருக்க வேற ஒரு தீவிரவாத கும்பலுக்கு இதே இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இந்த கூட்டத்துல நல்லா தாடி வச்ச பீடி மாதிரி ஒருத்தவன் இருக்கான். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சதும் பணம் கைமாறுறதுக்குள்ள அந்த அதிகாரியை நம்ம கடத்தணும், அப்பதான் அந்த பணத்தை நம்ம வாங்க முடியும்னு இவனோட ஆளுங்கள்ட்ட அதிகாரியை அடைச்சு வச்சிருக்க இடத்த கண்டுபிடிக்க சொல்றான். அப்படியே அந்த பக்கம் ஹீரோ கிட்ட போனா ஹீரோ கெஞ்சின கெஞ்சில மனசிறங்குன டிரைவர் ஹீரோவை கரிம இருக்க லொகேஷன்ல டிராப் பண்ணிடுறான். சரிடா இப்ப வாச்சு பேசின பணத்தை கொடுத்துறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு டிரைவர் கேட்கவே, என்னப்பா நீ கிளம்புறதுலயே இருக்க, நீயும் எம்பஸ்ல தானே வேலை செஞ்ச, அப்ப கடத்தப்பட்ட அதிகாரி யாருன்னு உனக்கு நல்லா தெரியும்ல, அவரை காப்பாத்துறதுக்கு வேலை மனக்கிட்டு நான் கொரியாவில இருந்து வந்திருக்கேன், நீ என்னடானா கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணாம போறேன் போறேன்ற, எனக்கு உள்ள யார தெரியும், உள்ள இருக்க ஒவ்வொருத்தவனும் ஒன்பது கொலை பண்ண மாதிரி இருக்கான், அவனுங்கள்ட்ட என்ன தனியா மாட்டி விட்டுட்டு போறியே, கரீமை பாக்குற வரைக்கும் கொஞ்சம் கூட இருப்பா அப்படின்னு ஹீரோ டிரைவரை வற்புறுத்தி உள்ள கூட்டிட்டு வந்து கரீமையும் மீட் பண்ணிடுறாரு. கரீம் பாக்குறதுக்கு நல்ல மனுஷன் மாதிரி தாங்க இருக்கான். அதோட அவன் அதிகமா டைமும் எடுத்துக்கல. கேஷ் உங்கள்ட்ட தானே இருக்கு, டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க நேரா போய் அந்த அதிகாரியை பாத்துருவோம் அப்படின்னு கையோட கையா அவன் ஹீரோவை கூட்டிட்டு போறான். சனி போன என்னைக்கு தனியா போயிருக்கு, கூட ஒரு துணை கேட்கும்ல, அதே கதை தான் ஹீரோவுக்கும். இப்பவும் தனியா போகாம டிரைவர் டிரைவர் இவ்வளவு பண்ணிட்டீங்க, இந்த ஒன்னே ஒண்ணு தானே, இதையும் முச்சு குத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும், நீங்க என்ன கேட்டாலும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு டிரைவர் முடியாது முடியாதுன்னு சொல்லியும் ஹீரோ அவனை இழுத்துட்டு போயிடுறாரு. கரிமோட கும்பல், ஹீரோ, டிரைவர் எல்லாரும் அதிகாரி இருக்க லொகேஷனுக்கு போயிடுறாங்க. கரெக்டா இவங்க போறப்போ அந்த பில்டிங்குள்ள துப்பாக்கி ஃபயர் ஆகிற சவுண்ட் கேக்குது. சோ ஹீரோ டிரைவர் இவங்களை மட்டும் வெளியே நிக்க வச்சுட்டு கரீமும் அவனோட ஆளுங்களும் உள்ள போனா அந்த கேப்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு தீவிரவாத கும்பலை பார்த்தோம்ல, அவனுங்க அந்த பில்டிங்ல இருந்து அதிகாரியை கடத்திக்கிட்டு கார்ல கிளம்புறானுங்க. ஷார்ப்பா அவனுங்க ஹீரோவை கிராஸ் பண்றப்போ ஹீரோ உள்ள இருந்த அதிகாரியை பாத்துறாரு. அந்த துடிப்புல ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்த விட்டு ஹீரோ வெளியே வர அப்ப பின்னால வந்துட்டு இருந்த அந்த கும்பலை சேர்ந்த கார் ஒண்ணு ஹீரோவை ஷூட் பண்ண பாக்குது. நல்ல வேலை பக்கத்துல டிரைவர் இருந்ததுனால ஹீரோ மேல பாஞ்சு டிரைவர் ஹீரோவை காப்பாத்திடுறான். ஆக மொத்தத்துல அந்த கும்பல் அதிகாரியை கடத்திட்டு போயிட்டானுங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல, எவன் கடத்திருந்தாலும் சரி கொஞ்ச நேரத்திலேயே அதிகாரி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவனுங்கள்ட்ட இருந்து அதிகாரியை மீட்டு உங்கள்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அது வரைக்கும் நீங்க பத்திரமா இந்த இடத்துல இருங்கன்னு ஹீரோவுக்கு வாக்கு கொடுத்த கரீம் நைட் டைம்ல ஹீரோவையும் டிரைவரையும் ஒரு பில்டிங்ல தங்க வைக்கிறான். ஊருக்கு வந்ததுல இருந்து அலைஞ்ச அலைச்சல்ல உள்ள போனதுமே ஹீரோ பணம் இருக்க பேக்கை கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்துடுறாரு. நட்ட நடு ராத்திரியில ஹீரோ அசந்து தூங்கிட்டு இருக்கப்பதான் ஹீரோ கூடவே இருந்த டிரைவர் அவனோட வேலையை காட்டுறான். பூனை மாதிரி ஹீரோவுக்கு பக்கத்துல படுத்துட்டு இருந்தவன் ஹீரோ கட்டி பிடிச்சிட்டு இருந்த பேக்ல இருக்க பணம் எல்லாத்தையும் தலகாணி கவர்ல அள்ளி போட்டுக்கிட்டு ஹீரோ கண்ணை முழிக்கிறதுக்குள்ள அங்க இருந்து தப்பிச்சிடுறான். செத்த நேரம் கழிச்சு காது கிழிகிற மாதிரி ஹீரோவுக்கு ஒரு சவுண்ட் கேக்குது. முழிச்சு பார்த்தா பக்கத்துல இருந்த டிரைவரையும் காணோம், பேக்ல இருந்த பணத்தையும் காணோம். வெளியே போய் அவனை பிடிக்கலாம்னு கதவை திறந்தா கீழே ஹீரோவை பிடிக்கிறதுக்கு ஹீரோ இங்கதான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு மிலிட்டரி பாஸ் அவன் ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துடுறான். ஆடா பாவிங்களா, சோதிக்கிறீங்களேடா அப்படின்னு கதவுக்கு பின்னால கட்டில வச்சு முட்டு கொடுத்த ஹீரோ ஜன்னல் வழியா வெளியே வந்து ஒரு பைப்பை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. கதவை வச்சுட்டு உள்ள வந்த ஆபீசர்ஸும் வெளியே தொங்கிட்டு இருந்த ஹீரோவை பார்க்கல. ரூமுக்குள்ளேயே ஹீரோவை தேடிட்டு அவனுங்க வேற இடத்துக்கு போயிடுறானுங்க. தக்காளி தொங்கிட்டு இருந்த ஹீரோவுக்கு முன்னால கீழே பணத்தை திருடின டிரைவர் வெளியே நின்னுட்டு இருக்க கார் எல்லாத்தையும் பஞ்சர் ஆக்கிட்டு இருக்கான். அதை ஹீரோ பாத்துறாரு. டேய், நல்லா டி டுவெண்ட்டில வந்து போற போர் டுவெண்ட்டி மாதிரி இருந்துகிட்டு அசந்த நேரமா பார்த்து ஆட்டியா போடுற மவனே, மரியாதையா அங்கேயே இருந்துரு, கீழே இறங்கி வந்த உன்னை குண்டே போடுவேன் அப்படின்னு மிலிட்டரி ஆளுங்களோட காதுல விழக்கூடாதுன்னு சத்தமே இல்லாம ஹீரோ கத்துறாரு. பட் அது எதையும் காதுல வாங்காம டிரைவர் பணத்தோட அவனோட காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறான். அந்நேரம் பார்த்து ஹீரோ தொங்கிட்டு இருக்க பைப் வேற உடஞ்சி ஹீரோ அந்த இடத்துல பறந்துட்டு இருக்காரு. ரைட்ரா இருந்தா ஊருக்கு இல்லனா சாமிக்குன்னு ஹீரோ முடிவே எடுத்துடுறாரு. ஆனா ஹீரோ தொங்கிட்டு இருந்த பைப்பு மொத்தமா உடச்சுக்கிட்டு விழாம கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிக்கிட்டு விழுந்ததுல ஹீரோவும் சடனா கீழே விழல, பொறுமையா தான் விழறாரு. அப்புறம் என்ன, பணத்தை எடுத்துட்டு போறவன பிடிக்கணும்ல, அவன் வேற இருக்க கார் எல்லாத்தையும் பஞ்சர் பண்ணிட்டான். சோ ஹீரோ ஓடிட்டு இருக்க வழியில ரோட்டோரத்துல நின்னுட்டு இருந்த வேற ஒருத்தவனை மிரட்டி அவன் காரை எடுத்துக்கிட்டு டிரைவரை சேஸ் பண்ணிட்டு போனா சேசிங்லாம் படுபயங்கரமா தான் இருக்கு. ஹீரோ டிரைவரை பிடிக்கிற அளவுக்கு போயிடுறாரு. பட் ஹீரோ திருடி எடுத்துட்டு வந்த காரு ஒரு இத்து போன காரு போல கரெக்ட் டைம் பார்த்து காலை வாரிடுது. கார் நின்னதுல ஹீரோவால டிரைவரை சேஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு என்னென்ன பிரச்சனைன்றீங்க. இப்ப ஹீரோ இருக்க இடத்துல ஆள் நடமாட்டமே இல்ல, அது ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்கு. அங்க இருந்த வைல்ட் டாக்ஸ், அதாவது காட்டு நாய்ங்க ஹீரோவை சுத்து போடுதுங்க. இதுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ளேயே இதுங்களை கூட சமாளிச்சிடலாம். இதை விட கொடூரமா உண்மையான வைல்ட் டாக்ஸ்னு சிலதுங்க இருக்குல்ல, அதான் அந்த மிலிட்டரி ஆபீசர்ஸ், அவனுங்க வேற கார் எடுத்துக்கிட்டு வந்துடுறானுங்க. இத தூரத்துல இருந்தே பார்த்த ஹீரோ ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு. வந்தவனுங்க கார்ல யாரும் இல்லன்னதும் காரை கொளுத்திட்டு கிளம்பிடுறானுங்க. இப்படி ஒரு மனுஷன் என்னென்ன வேதனை எல்லாம் அனுபவிக்க கூடாதோ அதெல்லாம் ஹீரோ ஒரு பக்கம் அனுபவிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பணத்தோட ஓடி போனாலா டிரைவர், அவனுக்கு இந்த ஊர்ல காதலின்னு ஒருத்தி இருக்கா. அவளோட வீட்டுக்கு போய் பணத்தை பெருமையா எடுத்து காட்ட அவ டிரைவரை லெப்ட் ரைட்டுன்னு கிழி கிழின்னு கிழிக்கிறா. ஏண்டா சின்ன ஓட்டையில மாட்டின சிலந்தி, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையாடா? உன் கூட எம்பசில வேலை பார்த்த ஆளை காப்பாத்துறதுக்கு கொரியாவில இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. காப்பாத்த எடுத்துட்டு வந்த பணத்தை நீ பெருமையா திருடி எடுத்துட்டு வந்திருக்க. அந்த அதிகாரியோட குடும்பம் கொரியாவில எவ்வளவு கஷ்டப்படும். அதை மீறி இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, அவரும் அவரோட குடும்பத்தை கொரியாவில விட்டுட்டு தானே வந்திருப்பாரு. நீ பண்ண வேலையினால ரெண்டு குடும்பம் அனாதையாக போதுடா. ஒழுங்கா பணத்தை எடுத்துட்டு போய் ஹீரோ கிட்டே கொடுத்துரு, இல்லைன்னா நான் ராட்சசியா மாறிடுவேன் அப்படின்னு இவ கத்தன கத்துல மனசு மாறின டிரைவர் ஹீரோவை தேடிட்டு போறான். இவன் ஹீரோவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஹீரோ குடிக்க தண்ணி இல்லாம சாப்பிட சாப்பாடு இல்லாம பரதேசியை விட கொடூரமா ரோட்ல சுத்திட்டு இருக்காரு. அந்த நிலைமையில இருந்த ஹீரோ கண் எதிரில பணத்தை திருடிட்டு போன டிரைவரை பார்த்தா சும்மா இருப்பாரா? மாறு கை மாறு கால் வாங்க மாட்டாரு. பார்த்த கோவத்துல அவனை புரட்டி எடுக்கிறாரு. ஆனா டிரைவரையும் நம்ம கெட்டவன்லாம் சொல்லிட முடியாது, நல்லவன் தான். என்ன இவன் பல வருஷமா பணத்தை பார்த்ததே இல்ல. இவன் வேலை செஞ்ச எல்லா நாட்டிலையும் வாரு போருன்னு இப்படியே போனதுனால பணத்தை பார்க்காமலே இருந்தவன் ஹீரோ கிட்ட கட்டுக்கட்டா இருக்க பணத்தை பார்த்து கொஞ்சம் டெம்ட் ஆயிட்டான். அதுக்காக ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்ட டிரைவர், இப்ப சொல்றேங்க, நீங்க அதிகாரியை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் நான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு ஹீரோவுக்கு வாக்க கொடுக்க, அடுத்து ஹீரோ டிரைவர் ரெண்டு பேரும் மறுபடியும் கரீமோட லொகேஷனுக்கு போறாங்க. இந்த டைம் பீரியடுக்குள்ளேயே வேற ஒருத்தவங்க கடத்திட்டு போன அதிகாரியை மீட் எடுத்து இப்ப கரீமாவும் கூட தான் வச்சிருக்கான். சோ போன ஹீரோ கிட்ட இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பணத்தை வாங்கிட்டு கரீம் அதிகாரியை ஹீரோ கிட்ட ஒப்படைச்சிடுறான். ஒரு வருஷமா தீவிரவாதிகள்ட்ட மாறிட்டு இருந்ததுல பாவம் அதிகாரி நில குலைஞ்சு போயிருக்காரு. அவரால் நார்மலா இருக்கவே முடியல. சோ இதுக்கப்புறம் ஹீரோ டிரைவர் ரெண்டு பேருமா சேர்ந்துதான் அதிகாரியை பேசி பேசியே கொஞ்சம் கொஞ்சமா தேத்திட்டு இருக்காங்க. எப்படியோ அதிகாரி கிடைச்சிட்டாரு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்ல. கரீம் ஹெல்ப்போட இந்த நாட்டை விட்டு நம்ம நாட்டுக்கு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோ கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா ஹீரோவோட சொந்த நாடே ஹீரோவுக்கு கொடுத்துச்சு பாருங்க ஒரு ட்விஸ்ட. நாடுன்னு சொல்றதை விட கேசிஐஏ டிபார்ட்மெண்டோட சீஃப்னு ஒருத்தன் இருக்கான்ல, நல்லா வளர்ச்சி நிதியில வாங்கின வாஸ்து பொம்மை மாதிரி அவன் பார்த்த வேலை தான் எல்லாம். ஆர்டிஸ்டுக்கு கொடுக்க வேண்டிய மீதி டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பணத்தை கொடுக்காம அவன் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கான். ஏண்டான்னு ஃபாரின் மினிஸ்டர் அவன்கிட்ட போய் கேட்டா, டேய் எந்த நம்பிக்கையில காசை கொடுக்க சொல்ற, ரெண்டு பேரும் இன்னும் நம்ம நாட்டை டச் பண்ணலையே, அவங்க அந்த பார்டரை விட்டு தாண்டி நம்ம பார்டருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் தான் காசு கொடுக்க முடியும். நம்ம பாட்டுக்கு காசு கொடுக்க போய் திரும்ப அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம நாட்டுக்கு கெட்ட பேர் ஆயிடும்பா. சோ அப்படியெல்லாம் பணத்தை அனுப்ப முடியாதுன்னு இவன் வேணும்னே பழி வாங்குறதுக்காக பண்ணிட்டு இருக்கான். ஆர்டிஸ்ட் ஒன்னும் பணத்தை வாங்கி அவன் வச்சுக்க போறது இல்ல, அவன் இங்க இருக்க தீவிரவாதிகளை கொடுக்கணும். பிளஸ் பணம் இருந்தாதான் கரீமும் ஆர்டிஸ்டுக்காக வேலை செய்வான். இப்ப பணத்தை தரலன்னதும் ஹீரோவை தனியா கூப்பிட்ட கரீம், உன் நாடே உனக்கு துரோகம் பண்ணிடுச்சுப்பா, அவங்க மீதி காசை தரலன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் எங்களால உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது, நீ கொடுத்த டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பணத்துக்கு அந்த அதிகாரியை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இனிமேல் நீயும் அந்த அதிகாரியும் ஊரை விட்டு வெளியே போறது உங்களோட பொறுப்பு, என் மேல எதுவும் கோச்சிக்காதன்னு இவன் சொல்ல, ஓ இதெல்லாம் வேற ஆகி போச்சா, சரி எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் கடைசியா பண்ணுங்களேன், நான் என் நாட்டு ஆளுங்கள்ட்ட பேசணும், அதுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு ஹீரோ கேட்க கரீம் ஹீரோவை டெலிபோன் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போறான். ஹீரோ இவரோட சீஃப் கிட்ட என்னென்னமோ பேசி பார்த்தோம், ஒரு பலனும் இல்ல. கேசிஐஏவோட ஹெட் நினைக்காம இங்க எதுவுமே நடக்காது. ஆக இது முடியாதுன்னு தெரிஞ்சதும் காலை கட் பண்ண ஹீரோ ஆர்டிஸ்டுக்கு ஒரு டெலகிராம அனுப்புறாரு. என்ன அனுப்புறாருன்றதெல்லாம் நமக்கு தெரியல. டெலகிராம அனுப்புனதுமே கரீம் ஹீரோவை கூட்டிட்டு போயிடுறான். கரீம் தான் ஏற்கனவே சொல்லிட்டான்ல, இனிமேல் என்னால உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாதுன்னு. ஹீரோவுக்கு இந்த ஊர்ல கொஞ்ச நஞ்சம்லாம் இல்ல, பல ஆபத்துகள் இருக்கு. ஒரு பக்கம் ஒரு தீவிரவாத கும்பல் அதிகாரியை கடத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கானுங்க, இன்னொரு பக்கம் மிலிட்டரி ஆளுங்க ஹீரோ எங்க எங்கன்னு வலை வீசி தேடிட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேர்ல ஹீரோ யார்கிட்ட மாட்டினாலும் சட்னி தான். சோ இவ்வளவு நாள் பழகின பழக்கத்துக்காக ஒண்ணு சொல்றேன், சோ நீங்க இந்த ஊர்ல இருக்க வரைக்கும் கத்தி முனையில நிக்கிற மாதிரியே தான் இருக்கும், எவ்வளவு சீக்கிரம் பார்டரை தாண்ட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தாண்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரீம் போயிடுறான். அப்படியே இந்த பக்கம் கொரியாவுக்கு வந்தா அங்க வச்சானுங்க பாருங்க ஒரு சீனை. பார்த்ததும் நம்ம கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. அதாவது மீதி பணத்தை அனுப்ப முடியாத நிலைமையில இருக்காங்க இல்லையா, ஃபாரின் மினிஸ்டர் யார் யாருக்கிட்டயோ பேசிட்டாரு, எங்க பேசியும் பணத்தை வாங்க முடியல. இதுக்காக ஹீரோ வேலை செய்யற டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, டிபார்ட்மெண்ட்னா அதுல வேலை செய்யற எல்லா ஆளுங்களுமே. இங்க மாட்டிட்டு இருக்க ஹீரோ அந்த அதிகாரி இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு இவங்களோட மூணு மாச சம்பளத்தை ஆர்டிஸ்ட் கிட்ட ஒப்படைக்கிறதா கைப்பட வாக்குமூலம் எழுதி அதை ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த காசு ஆர்டிஸ்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை விட ரொம்ப கம்மி தான். ஆனாலும் வாய்ப்பே இல்லாத இடத்துல புதுசா ஒரு வாய்ப்பு உருவாயிருக்குல்ல, இதை முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஃபாரின் மினிஸ்டர் இவருக்கு கிடைச்ச ஒப்புதல் வாக்குமூலம் எல்லாத்தையும் ஆர்டிஸ்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதோட ஹீரோ இருக்க இடத்துக்கு வந்தா இவங்களால பிளைட் ஏறி ஊரை விட்டு தப்பிக்க முடியாது. ஏன்னா அதிகாரி கிட்ட எந்தவித பாஸ்போர்ட்டும் இல்ல. சோ ஒரு கண்ட்ரியோட அபிஷியல் ஆர்டர் இருந்தா மட்டும்தான் அதிகாரியை பிளைட்ல ஏத்துவாங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சா அப்போ தர வழியா தான் பார்டரை கடந்தாகணும். அதுவுமே ரொம்ப ரிஸ்க் தான். பட் வேற வழியே இல்ல. சரி நானும் அதிகாரி அதை பாத்துக்கிறோம்னு ஹீரோ சொன்னா கூடவே இருந்த டிரைவர், அது என்ன இவ்வளவு நாள் நான் உங்க கூட தான் இருந்தேன், இப்ப மட்டும் என்ன கைட்டு விட்டுட்டு போறீங்க? நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் நான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு. கொடுத்த வார்த்தையை மீறுற பழக்கம் என் பரம்பரையிலே இல்ல, நானும் உங்க கூடவே சேர்ந்து கொரியாவுக்கு வரேன் அப்படின்னு அவன் பாசம் வழிய இங்க பொழிய, இதுக்கு அடுத்த சீன்ல டிரைவர் அவனோட காதலியை மீட் பண்ணி நான் கொரியாவுக்கு கிளம்ப போற விஷயத்த சொல்லலாம்னு போறான். இவன் போற டைம்ல காதலி இல்ல. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டா வரலன்னதும் அவளுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு இவன் வரான். வந்து பார்த்தா ஹீரோவும் அதிகாரியும் இருக்க பில்டிங்க ஒரு தீவிரவாத கும்பல் அதிகாரியை கடத்த முயற்சி பண்ணுச்சு இல்லையா, அவனுங்க சுத்து போட்டிருக்கானுங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் இன்னும் மாட்டல. நம்மள தேடி கீழே ஆளுங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் ஹீரோ அதிகாரியை கூப்பிட்டுக்கிட்டு ரூஃப் வழியா தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள மேல வந்த தீவிரவாதி ஒருத்தவன் துப்பாக்கி முனையில ரெண்டு பேரையும் புடிச்சிடுறான். முடிஞ்சுதா சொல்லி நம்ம நினைச்சா வந்து இறங்குச்சு பாருங்க தீவிரவாதி கால்ல ஒரு புல்லட்டு. திரும்பி பார்த்தா கொஞ்சம் தூரத்துல நிக்கிறது டிரைவர். எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டுமேன்னு கரீம் இவங்களை விட்டுட்டு போகும்போதே இவங்களுக்கு துப்பாக்கி எல்லாம் கொடுத்துட்டு போயிருப்பாரு. அந்த துப்பாக்கியால தான் டிரைவர் தீவிரவாதியை ஷூட் பண்ணி ரெண்டு பேரை காப்பாத்திட்டான். அடுத்து மேல மீதி ஆளுங்க வரத்துக்குள்ள கயிறு ஒண்ண வச்சு அதிகாரியை கீழே இறக்குன ஹீரோ அடுத்து இவரும் தட்டு தடுமாறி கீழே வந்துடுறாரு. அப்புறம் மூணு பேருமா காரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. இங்க நடக்குது பாருங்க ஒரு சேசிங், தாறுமாறான சேசிங். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல சேசிங் மட்டும் தான் நடக்குது. சேசிங்கோட முடிவுல காரை ஓட்ட முடியாம நம்ம ஆளுங்க காரை கவுத்துறாங்க. பின்னாலேயே அந்த தீவிரவாத கும்பலோட தலைவனும் வந்துடுறான். ரைட்டு, அப்ப முடியாத சொல்லி இப்ப முடிஞ்சிடும் போல அப்படின்னு இப்ப நம்ம நினைக்கும் போதும் இவங்களை காப்பாத்த அங்க ஒரு வண்டி வந்து நிக்குது. வண்டியில இருந்து இறங்குறது கரீம். கரீமை பார்த்துமே கூட நல்லா ஓட்ட விழுந்த ஒரு ரூபாய் நோட்டு மாதிரி இருக்க அந்த தீவிரவாத கும்பலோட தலைவன் துப்பாக்கி எடுத்து ஏக்குற ஒரே புல்லட்ல அவன் சோழியை முடிச்ச கரீம் இவருக்கு மறுபடியும் இவங்களை காப்பாத்த சொல்லி ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து ஆர்டர் வந்திருக்கும் போல, அதுக்காகத்தான் ஆள் வந்திருக்கான். வந்தவன் தீவிரவாதிகள்ட்ட இருந்து இவங்களை காப்பாத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் பிளைட் ஏறி போறதுக்கான அபிஷியல் ஆர்டர் இதுல இருக்கு, வாங்க நான் உங்களை ஏர்போர்ட் வரைக்கும் டிராப் பண்றேன் அப்படின்னு கூப்பிடுறான். இதுல ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா டிரைவரும் ஹீரோவோட சேர்ந்து கொரியாவுக்கு போற மாதிரி இருந்துச்சு இல்ல, பட் கரீம் கொடுத்திருக்க அபிஷியல் ஆர்டர்ல ஹீரோ அதிகாரி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் பிளைட்ல ஏற முடியும்னு இருக்கு. டிரைவரை இங்க விட்டுட்டு போறதுக்கு ஹீரோவுக்கு மனசே இல்ல. சோ ஹீரோ பெருந்தன்மையா என்ன பண்ணிடுறாரு, ஏர்போர்ட் வரைக்கும் நம்ம மூணு பேரும் தான் கொரியாவுக்கு போக போறோம்னு பொய் சொல்லி அவங்கள கூட்டிட்டு போயிட்டு செக் இன் பண்ண போற இடத்துல ஃபர்ஸ்ட் ஹீரோ ஆர்டரை கொடுத்துடுறாரு. அதிகாரியை உள்ள அனுப்பிடுறாங்க. ரெண்டாவது நீ போப்பா அப்படின்னு ஹீரோ டிரைவரை அனுப்பிடுறாரு. மூணாவது ஹீரோவும் உள்ள வருவாருன்னு டிரைவர் நினைச்சிட்டு இருந்தா ஆர்டர்ல ரெண்டு பேரோட பேர் தானே இருக்கு. இவங்க மூணாவது ஆளான ஹீரோவை விடல. உள்ள இருந்துகிட்டே டிரைவரும் அதிகாரியும், என்னப்பா இவ்வளவு தூரம் பண்ணிட்டு நீ இங்க இருக்க, உனக்கு பதிலா நான் கூட வெளியே வரேன், நீ உள்ள வாப்பான்னு கத்துறாங்க. டேய் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உங்க ரெண்டு பேர்கிட்ட தான் பாஸ்போர்ட் இல்ல, நீங்க இந்த பிளைட்டை விட்டுட்டீங்கன்னா அடுத்து உங்களால கொரியாவுக்கு வரவே முடியாது. பட் என்கிட்ட பாஸ்போர்ட்லாம் பக்காவா இருக்கு, இந்த பிளைட் இல்லைன்னா என்ன, அடுத்த பிளைட்டை புடிச்சு நான் வந்துடுறேன், நீங்க போங்க அப்படின்னு கனத்த மனசோட அவங்களை அனுப்பி விட்ட ஹீரோ டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு வந்து அடுத்து எந்த பிளைட்டா இருந்தாலும் சரி இந்த ஊரை விட்டு போற ஒரு பிளைட்டுக்கு டிக்கெட்டை கொடுங்க அப்படின்னு டிக்கெட்டை வாங்கிட்டு திரும்புறப்போ இந்த குவைத்து குரங்கு மாதிரியே ஒண்ணு இருக்குமே இந்த நாட்டு ஆர்மியோட பாஸ், அவன் ஹீரோவை புடிச்சிடுறான். ஹீரோ கிட்ட பணம் காசு ஹீரோவை அரெஸ்ட் பண்ற மாதிரி எந்த விஷயமும் இல்ல. ஆனா ஆரம்பத்துல இருந்தே பாஸ் கையில மாட்டாம ஹீரோ எஸ் ஆயிட்டே இருந்தாருல்ல, அந்த கடுப்புல சும்மா நாச்சுக்கு ஹீரோவை பிடிச்சவன் உன் மேல எந்த தப்பும் இல்லதான், ஆனா தப்பு இருக்குன்னு சொல்லி நான் உன்னை விசாரணைக்காக கூட்டிட்டு போவேன், அந்த விசாரணையே அஞ்சாறு வருஷம் நடக்கும், அது வரைக்கும் நீ என் கண்ட்ரோல்ல தான் ராஜா இருப்ப, என்னையா ஓட விடுற, வாடா உன்னை காய விடுறன்னு பாஸ் ஹீரோவை இழுத்துக்கிட்டு போறான். ஹீரோ மட்டும் அவன் கூடவே போயிட்டாரு, சங்கு தான். சோ ஹீரோ சாமர்த்தியமா என்ன பண்ணிடுறாரு, இதே சமயம் ஏர்போர்ட்ல வேற ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டு ரிப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் குவிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு முன்னால வேணும்னே கையில இருக்க பேக்க மேல தூக்கி பாம் பாம்னு கத்தி மொத்த பேரோட கவனத்தையும் தாம் பக்கம் ஈர்த்த ஹீரோ கேமராவுக்கு முன்னால இவர் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்காரு, இப்ப போலீஸ்காரங்க சம்பந்தமே இல்லாம இவர் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிடுறாரு. இங்க சீனை கட் பண்ணா ஹீரோவால காப்பாத்தப்பட்ட அதிகாரி கொரியாவுக்கு போயிடுறாரு. இவரை உயிரை கொடுத்து காப்பாத்துனது என்னமோ ஹீரோ, பட் போய் இறங்கின தலைமை அதிகாரிய என்னமோ கேசிஐஏ டிபார்ட்மெண்டோட சீஃப் தான் காப்பாத்தின மாதிரி அவன் கேமராவுக்கு முன்னால சீனாவை போட்டுட்டு இருக்கான். என்ன பண்றது, அரசியல் சிஸ்டம் அப்படிதான் வேலை செய்யுது. இவன் ஒரு பக்கம் பெருமை பீத்திட்டு இருக்க, அப்படியே அந்த பக்கம் சுவிட்சர்லாந்துல இருக்க ஆர்டிஸ்ட காட்டுறாங்க. இவனுக்கு இன்னமும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து போய் சேர வேண்டிய two point five million amount போல. அதையும் மீறி எதுக்காக இவன் ஹீரோவையும் அதிகாரியையும் காப்பாத்தினானா, தான் கூட வேலை செய்யற சக ஊழியர்களை காப்பாத்துறதுக்கு. மொத்த டிபார்ட்மெண்ட்டும் அவங்களோட மூணு மாச சம்பளத்தை கொடுக்குறேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துச்சுல்ல, அதுக்காகவும் அப்புறம் ஹீரோ இவனுக்கு ஒரு டெலிகிராம் அனுப்புனாரு, அதுல பிளீஸ்ன்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காரு. இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் தான் மனசிறங்கி அவன் இவங்களை காப்பாத்திருக்கான். இது இல்லாம ஆர்டிஸ்ட பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பிசினஸ். இன்னைக்கு பிசினஸ்ல பத்து ரூபா போனா நாளைக்கு நூறு ரூபா சம்பாதிச்சிடலாம். ஆனா இவன் கையில எடுத்த ஒரு ஆபரேஷன் அதை பண்ணாம பாதிலேயே விட்டுட்டான்னா இவனுக்கு லெபனான்ல இருக்க கான்டாக்ட்ஸும் போயிடும்ல. சோ அதுக்காகவும் சேர்த்து தான் இவன் அவங்கள காப்பாத்திருக்கான். இதை நமக்கு புரிய வச்சுட்டு அடுத்த ஒரு மாசம் கழிச்சு லெபனான்ல ஜெயில மாறிட்டு இருக்க ஹீரோவை மீட் எடுக்கிறதுக்கு ஆரம்பத்துல வெள்ளக்காரன் ஒருத்தவனை பாத்திருந்தோம்ல, கொரியன் சார்பில் இருந்து அவன் வந்திருக்கான். ஒரு மாசம் ஜெயில இருந்து சேது விக்கிற மாதிரி இருந்த ஹீரோ இப்ப ஆள் காப்பாத்த வந்துட்டாங்கன்னதும் அன்னியன் ரோமியோ கெட்டப்ல வெள்ளக்காரனோட சேர்ந்து பிளைட் ஏறுறதுக்கு முன்னால அவங்கிட்ட இருந்தே ஒரு ரெண்டு டாலர் கடனா கொடுங்களேன் அப்புறமா தரேன் அப்படின்னு காசை வாங்கி செம்ம கெத்தா தன்னை அரெஸ்ட் பண்ண அந்த ஆர்மி பாஸுக்கு முன்னால வந்து அவனுக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஆபீசர் கிட்ட, இந்தா எனக்கு ஒரு மாசம் இடம் கொடுத்து இது வரைக்கும் வந்து கார்ல டிராப் பண்ணீங்கல்ல, அதுக்கு இதை டிப்ஸா வச்சுக்கோங்கன்னு காசை கொடுத்த ஹீரோ பக்கத்துல இருந்த பாஸை பார்த்து நல்லா புத்துல பிறந்த பூரா மாதிரி இருந்துகிட்டு தக்காளி யாருகிட்ட பார்த்தல்ல என் பவர அப்படின்னு மாசா ஒரு லுக்க விட்டுட்டு வெள்ளைக்காரனோட பிளைட் ஏறி கொரியாவுக்கு வந்துடுறாரு. அந்த டைம்ல கொரியாவுல ஒலிம்பிக் நடக்க போகுது போல. சோ ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லையா, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கு வெளிநாட்டுல இருந்து சில அதிகாரிங்க வராங்க. நாடே அவங்கள வரவேற்கிறதுக்கு தான் ரெடியா இருக்கே தவிர்த்து அவ்வளோ கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சு ஹீரோவை கண்டுக்கிறதுக்கு ஒரு பையன் இல்ல. ஹீரோவும் அதை பெருசா நினைக்கலன்னு வைங்களேன். இவர் மாட்டுக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. வெளியே ஒரு டாக்ஸியை பிடிக்கலாம்னு பார்த்தா ஹீரோவால இங்க கொரியாவுக்கு அனுப்பப்பட்ட டிரைவர் இதே ஏர்போர்ட்டுக்கு வெளியே தான் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கான். பழைய நண்பனை பார்த்த பரவசத்துல ஹீரோ அவன் கார்லயே ஏறி கிளம்ப அதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.